என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். நான் வீழ்வேன் என நினைத்தாயோ?
அது என்னதுன்னு கேட்டேன்.
என்னதுதான்யா?
என்னது?
என்னதுதான் நான் விட்டது
அட என்ன அது? என்னது விட்டிய?
எனக்கு சொந்தமானது.
சொந்தமானது என்னது?
எனக்கு சொந்தமானது ஐயா.
அதுதான் சொந்தமானது என்னது?
எனக்கு சொந்தமானதுதான் உள்ள இருக்கு. நீங்க பாத்தீங்களா ஐயா?
சொந்தமானது என்னதுன்னு கேட்டேன்.
ஒண்ணு உதவி பண்ணலைனால தோத்திரியம் பண்ணக்கூடாது.
ஆ, இப்ப நான் என்ன உபத்திரியம் பண்ணேன்?
இப்ப நீ என்ன பண்றீங்க?
நான் என்ன பண்றேன்னு இருக்கட்டும். போ, இருங்க, போதுமான வந்தது.
உனக்கு என்ன வேலைன்னு?
நீங்க என்னுடைய இடத்துக்கு நீங்க வந்திருக்கிறீங்க.
ஆமா, உங்களுடைய இடமா?
ஆமா, காவல் நான் தானே கேட்கிறேன்.
இடம் உங்களுக்கு சொந்தமா? காவல் ஆக்கிறவன இடத்துக்கு சொந்தமாயிட முடியுமா?
அப்புறம்
அறிவு கட்டணும். காவல் ஆக்கிறவன எப்படி இடத்துக்கு சொந்தமாக முடியும்?
ஏங்க, இந்த இடம் எனக்கு சொந்தமான இடம் தாங்க.
எப்படி உங்களுக்கு சொந்தம்ன்றீங்க?
வேலிமலை சாரல் எனக்கு சொந்தமான இடம் தானே.
வேலி அப்படின்னாலே அது சொந்தமானது வேற ஒருவருக்கு.
சரி, சாரல் ஓரத்துல, சாரல் என்றாலே ஓரம்.
நீங்க ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்கீங்க. இப்படித்தான் இன்னைக்கு அதைத்தான் அரசாங்கத்துக்கு சொந்தமான இடத்துக்கு பக்கத்துல உள்ள ஓரத்தையெல்லாம் பிடிச்சி எனக்கு சொந்தமானதுன்னு ஆக்கிட்டாங்க.
சரி,
அந்த மாதிரி ஆளுங்க நினைக்கிறேன் நீங்க.
ஆஹா, பேசுற நல்லா பங்காளியா பேசுறிய.
என்ன எனக்கு சொந்தமானது உள்ள போயிருக்கு, உங்கள்கிட்ட வளவலன்னு பேசுறதுக்கு எனக்கு நேரம் இல்லை.
அது இல்லையா? நீ பேச்சு இங்க பேசுற, இங்க கரெக்டா சரியா பேசுற. என்னது உயிருக்குள்ள?
எனக்கு சொந்தமானது.
ஓ, மானா உள்ள போயிருக்கா?
ஆஹ் போகும் பொழுதே பாடிய பாடலை கவனிச்சீங்களா?
இதுக்குள்ளயா? கவனிச்சேன்.
போகுது வாரது வேகமதாய் ஒரு மான்.
ஓ, ஆஹா, அப்படியா?
என் மான்,
அப்படின்னு மானு வந்திருக்கு. நீங்க ஆதாரமா சொல்றீங்க.
என்னுடைய மான் உள்ள போயிருக்கு, அதை பிடிக்கிறதுக்கு
இல்லைங்க, நீங்க ஆதாரமா மானு வந்திருக்குன்னு சொல்றீங்க.
மான் வந்திருக்கு.
மானு நான் சொல்றேன், மானு வரல அப்படின்னு நான் சொல்ல வரேன்.
விட்டவன் நான்.
நான் பார்க்கலையே. நானு நீங்க விட்டேன்னு சொல்றதுக்காக நான் ஒத்துக்கிற முடியுமா?
நீ பார்க்கலங்கிறதுக்கு நாளே ஆக முடியுமா? அப்ப நான் விட்டதை நீங்க பார்க்கல
ஆஹா, சத்தியமா பார்க்கல, பார்க்கவும் நினைக்கல.
நினைக்கலையா? ஓ சரி, பார்க்கல இல்ல, வாங்க ரெண்டு பேரும் போய் பார்ப்போம்.
ஆ சரி, இருக்கட்டும். மான் மான் இங்க இல்லையா?
இது என்ன எதுக்கு விட்டு வர மாட்டேங்கிற?
ஆ இருங்க.
பார்க்கலன்றீங்கல்ல, வா ரெண்டு பேரும் போய் பார்ப்போம்னா என்ன?
இல்ல இல்ல, மானை உள்ள விட்டுன்னு சொல்றீங்களா?
ஆமா,
மானை முதல்ல எங்க பார்த்தீங்க?
நான் தானே இங்கே தான் பார்த்தேன்.
ஆ, இங்க பார்த்தா ஏன் பார்த்த இடத்துல பிடிக்கல?
பார்த்த உடனே என்னைய பார்த்துட்டு உள்ள ஓடிடுச்சு.
கையில என்னையா வச்சிருக்கிய?
இது சிலிமுகம்.
ஸ்ரீமுகத்தினுடைய மகிமை என்ன?
நான் காட்டுறேன்னா அப்படி வந்துடும், கவர்ந்து கொண்டு வரக்கூடிய அப்படி இல்லை.
ஆ, அப்ப காட்ட வேண்டியதானே? ஆ,
இது எனக்கு அதுக்கும் கொஞ்சம் பழக்க வழக்கம்.
எதுக்கு மானுக்கு உங்களுக்கு என்னையா அது மிருகம், நீங்க மனுஷன், உங்களுக்கு அதுக்கு என்ன பழக்க வழக்கம்?
நானும் எனக்கு உனக்கு தெரியாதியா மதுரை பழக்கம். அது எங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு பழக்க வழக்கம்.
என்ன மிருக போயிருங்கிற?
ஆமா, அது இதெல்லாம் கூட இருக்கு, தெரியாது அதுக்கு பேர்லாம்.
சரி இருக்கட்டு.
நீ அந்த அளவுக்கு அறிவு இருந்தா நீ ஏன் அப்படி இல்ல, பொதுவா சொல்றேன்.
இரு, அப்ப அறிவில்லாத
அந்த அளவுக்கு இருந்திருந்தா ஏன் நிக்கிறீங்க கேட்கிறேன். உங்களை தப்பா சொல்லல, நீங்க ரொம்ப அறிவாளி, புத்திசாலி.
ஓ சரி,
உன்னைய மாதிரி ஒரு முட்டா பையன் யாராவது அப்படின்னு யாரும் கேட்டக்கூடாது. நீங்க ரொம்ப அறிவாளி, எவ்வளவு பெரிய அறிவாளி நீங்க, எவ்வளவு பெரிய புத்திசாலி, அறிவு கேட்டவன் அப்படின்னு யாரும் கேட்கிற அளவுக்கு நீங்க நடந்துக்கிற கூடாது.
அவங்க கேட்ட.
இப்ப சோத்து நீங்க சோத்த வேலை அப்படின்னு யாராவது கேட்டா என்ன ஆகுது
ஓ, அவங்க யாரும் கேட்க மாட்டாங்க, நீங்க கேட்காம இருந்தா சரி.
அப்படிங்கிறதுனால நானும் வெள்ளிமலை தெரியுமா?
ஆ, ஆமா, வெள்ளிமலை எங்க இருக்கு?
வெள்ளிமலை வேட்டைக்காரன் என்னுடைய தந்தை.
வெள்ளிமலை எங்கேயா இருக்கு?
வெள்ளிமலை எங்க இருக்கு தெரியாதா?
எங்க இருக்கு?
தெரியாது.
எங்க?
வெள்ளிமலை எங்க இருக்குன்னு தெரியாதா? நீங்க இருக்கிறதுக்கு பேர் என்ன?
இது வேலிமலை சாமி.
வெள்ளிமலை எங்க இருக்கு?
ஏ வெள்ளிமலை எங்க இருக்கு? நான் பார்த்ததில்ல, அதனாலதான் உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
ஏ வெள்ளிமலை தெரியாதையா?
தெரியலையா?
வெள்ளிமலைங்கிற ஒண்ணு இருக்கு இமயமலையில, அங்க இருக்கு வெள்ளிமலை.
ஆ சரி.
பக்கத்துல ஒரு வெள்ளிமலை இருக்கு, அது தெரியுமா?
ஆ கொட்டாம்பட்டி பக்கத்துல.
உங்களுடைய நாட்டுக்கு பக்கத்துல தான் வெள்ளிமலை. அந்த வெள்ளிமலையா?
ஆ அப்புறம் எந்த வெள்ளிமலையா?
நான் அறிவட்டவன். வேறு வெள்ளிமலை இருக்கிறது.
வேற எங்கனையா?
நான் இமயமலைக்கு சொந்தக்காரர் வெள்ளிமலை இருக்க இங்க என்னுடைய தந்தை சிவவடன், தாய் பார்வதி விடு வச்சு எமது வேற கந்த விட வேட்டைக்காரர் குளத்தில் இப்படி வரும் பொழுது நானை பார்த்தேன், பிடிக்கலாம் என்று உள்ளே வருகின்ற பொழுது தாங்கள் எடுத்து மூதேவி மாதிரி உள்ள முன்னாடி இருந்தேன்.
ஆ சரி. ஆ ஆ ஆ மூதேவியா?
இல்லைன்னா பிடிச்சிருப்பேன் அந்த சீதேவியை.
சரி, உள்ள போன மானா ஆண்மானா பெண்மானா?
பெண்மான்
பெண்மானு எப்படி பாத்தியா? அடையாளத்தை சொல்லுங்க பாப்போம்.
அடையாளத்தை சொல்லிடவா? அண்ணா வைங்க.
அந்த அடைய அந்த அடையாளம் இல்ல, நான் கேட்கிற அடையாளம் வேற.
என்னது?
ஆனா பெண்ணாங்கிற அடையாளம்.
நீங்க ஆம்பளையா இல்ல பெண்களையா?
நான் ஆம்பளை பார்த்தாலே தெரியும், பார்த்தாலே தெரியுங்க, பார்த்தாலே.
எப்படி ஆம்பளைங்கிறீங்க? எப்படின்னு கேட்கிறேன். அதான் எப்படி தெரியுங்களே?
இப்ப நீங்க ஆம்பளை.
வேண்டாம் முட்டா பழ பார்த்தா தெரியும் தெரியல. அப்ப மான பார்த்தேன் நான், எனக்கு தெரியாதா பெண்ணா ஆனான்னு?
ஆமா, குட்டி போட்டதா குட்டி போடாத, குட்டி போட்டதா குட்டி போடாத.
அறிவு இருக்கா உனக்கெல்லாம்? குட்டி போடல. குட்டி போட்டிருந்தா நான் யாரை தர போறேன்?
அதை எப்படி பார்த்தீங்க? அதை எப்படி பார்த்தீங்க?
குட்டி போடாத தெரியாதா உனக்கு?
எப்படி?
என்ன உனக்கு வேலை? எனக்கு வா வா வாயா.
என்னைய கேட்க கூடாது. மான விட்டது யாரு? இருங்க, மான விட்டது யாரு?
ஏன் நமக்குள்ள ரெண்டு ஏன் நம்ம ரெண்டு பேரும் ஒரு குலம்?
பொருள், பொருள் யாருடைய?
ஏன் ஏன் என்னுட்டு ஆமா.
யாருடைய பொருள்? உங்களுடைய பொருள் தானே. உங்களோட பொருள், உங்களுடைய பொருளை நீங்க உள்ள விட்டுருக்கீங்க, அதை பத்தி தான் நான் கேட்கிறேன்.
வரும்பொழுது ஓடுகின்ற பொழுது ஒருவேளை குட்டி போட்டு இருந்துச்சுன்னு வைங்களேன், தன்னுடைய பிள்ளைக்கு பின்னாடி வருதான்னு திரும்பி பார்க்க.
சரி. ஆ
அதான் தாய்மைங்கிறது.
ஓ சரி.
இந்த தாய்மைங்கிற குணம் இருந்தா தன்னுடைய குட்டி பின்னாடி வருதான்னு திரும்பி பார்க்கும்.
ஆ ஆஹா ஆ அப்படியா?
ஆனா பார்க்கலையே, குட்டி இல்லை. அப்படியே குட்டி போட்டிருந்தாலும் வயிற்றுல கொஞ்சம் சுருக்கம் விழுந்துரும்.
ஆ
ஆ, ஏன்னா வயிறு கொஞ்சம் குட்டி உள்ள இருந்தாலும் கொஞ்சம் பெருசா மானை பார்த்தேன்.
மானை பார்த்துருக்கீங்க அப்படியா? சரி. கொம்பு உள்ள மானா கொம்பு இல்லாத மானா?
உன்னையெல்லாம் ஆண்மானுக்கு கொம்பு இருக்குமா பெண்மானுக்கு கொம்பு இருக்குமா?
ஆண்மானுக்கு தான் கொம்பு இருக்கும், கொம்பு இருக்காது.
பெண்மானுக்கு இருக்கும், ஆனா தெரியாது, முட்டிக்கிட்டு இருக்கு.
எப்படி இருக்கு? ஓ, முட்டிக்கிட்டு இருக்கு. குத்துனா ரத்தம் வருமா?
குத்தி வாங்கி பாக்குறியா? அப்படி
குத்துனா ரத்தம் வருமா? கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில்.
வர்ற மாதிரி இருந்தா தானே அதுக்கு பேர் கொம்பு.
ஆ அப்படியா?
ஆ கொஞ்சம் இருக்கும்.
அப்ப அது குத்துனா ரத்தம் வராது. ஆஹா, ஓ, குத்துனா ரத்தம் வராது.
ரொம்ப ஆ
ஐயா, உங்க பேர் என்ன சொன்னீங்க? உங்க பேரு அப்படிங்களா?
அதான் கந்த விட நானு. ஆ உன்னைய பார்த்தாலே தெரியுது உன் மோரை.
நான் யாருன்னு தெரியுதா ஐயா?
உன்னைய மாதிரி ஒரு இழிச்சாப்ப யாருமே இருக்க முடியாது.
ஐயா என்னய்யா?
என்னையா நல்ல சிரித்த முகத்தோடு எப்பொழுதும் இன்பமாக இருக்கக்கூடியவன்னு சொல்லுவாங்க. உங்களை போய் தப்பா சொல்லுவானா?
ஓ, இழிச்ச வாயினா சிரிச்ச முகத்தோட இருக்கேன்.
சிரித்த முகத்தோட.
ஆ சரி.
என்ன பண்றது, என் கரங்க உன்னையெல்லாம்
என்னையா உயர்த்துற மாதிரி உயர்த்துற, அப்புறம் இப்படி தாழ்த்துறீங்களே.
உன்னை உங்களையெல்லாம் பார்க்கக்கூடிய அளவிற்கு புண்ணியம் செஞ்சிருக்கேங்கிறேன் நான்.
ஆமா ஆமா, புண்ணியம் புண்ணியம், நல்லா புண்ணியம்.
ஆ உன்னைய பார்த்தா எனக்கு எப்படி தெரியுது தெரியுமா?
ஆ எப்படி தெரியுது?
வேணாம் சொன்னா சிரிப்ப, இல்ல நீ அழுவ மத்தவ சிரிப்பா, அது வேணாம்.
ஆ நான் தான் மச்சனே, என்ன நொய்த்த மையம் தெரியலையா?
யாரு நீ? மச்சினா நீ யாருன்னு சொல்லியா முதல்ல? தெரியலன்னா என்ன?
சும்மா அந்த நடிக்கிற வேலை வச்சுக்கிறாரு.
உண்மையாவே தெரியலங்க, சத்தியமா சத்தியம் சத்தியமா தெரியல.
சத்தியமா? எங்க ஆண்டவன் சத்தியமா தெரியல.
யார் நீங்க அதை சொல்லுங்க. உங்களுடைய பிறப்புல என்னன்னு சொன்னீங்கன்னா, அது என்னன்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஏன் பிறப்பு வளப்பு என்ன எங்க அப்பா நம்பி, எங்க ஆத்தா நங்க மோகினி வீரத்தேவன்.
டேய் அக்காளி நீ
மச்சான் மச்சான் மச்சான்.
ஏ இதுதான் சாக்கு நல்லா கட்டி பிடிக்கிற.
ஆமா, எப்படி? ம் சொல்லு மச்சான்.
அட நம்பி மச்சான் வேறத்தவன் வீரத்தவன் நீ தான் அது.
நான் தான் வேற வேற வீர. ம் ஏன் மச்சான்
என்ன ஆள் வளர்ந்துட்டா ஒண்ணுமே தெரிய மாட்டேங்கிறியா?
ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குதுன்னா என்ன தெரியல?
இல்ல தெரியல, ஆள் தான் வளர்ந்துருக்கேன், மற்றது ஒண்ணும் தெரியற மாதிரி இல்லையேன்னு சொல்றேன். வேற இல்ல, அப்ப முகச்சாயெல்லாம் கொஞ்சம் மாறி போச்சேன்னு சொல்ல வர வேற.
என்னையா தெரியல? சின்ன பிள்ளையில வேற மாதிரி இருந்துச்சு.
இல்ல சின்ன வயசுல நான் அந்த திண்ணையை பிடிச்சி நடக்கும்போது நீ
ஆமா, அது கூட பரவாயில்லையா மச்சான்?
ஏய் ஏதாவது சொன்னேன்னு வை, வச்சு இறுக்கி போனேன்.
நம்ம சின்ன பிள்ளையில கம்மாயில
சரி, மானையும் தேடி வரல, மானையும் தேடி வரலாம கொஞ்சம் இப்படி திரும்பி நின்றா என்னடா அது?
நீங்க மட்டும் சொன்னா இனிக்கும். சரி
மானையும் தேடி வரல, ஒரு மண்ணாங்கட்டியும் தேடி வரல.
சரி, என்னையா வகுத்துல குத்துற மாதிரி இந்த பக்கம் திருப்பியா பாரு.
தங்கச்சி
ஆ சரி, ஆ கண்ணுல குத்திராம இங்கிட்டு திருப்பியா?
தங்கச்சி வள்ளி இருக்க, என்னடா உன்னோட பெரிய தொல்லையா இருக்கு?
ஆ சரி,
கூட்டிட்டு போனோம்னு வந்தேன்.
தள்ளிக்கிட்டு போகணும்.
நீ கூட்டி வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஒரு ஐம்பது ரூபா தரீங்களா?
ஒரு ஐம்பது ரூபா தானா? இந்த வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்,
கேட்டாமையா வந்து பக்கத்துல நின்றாலும் நிக்கீங்க.
இந்த வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
வர சொல்றேன்.
சரி, நான் இரு வரேன்.
ஏன் பொண்டாட்டி உனக்கு.
நான் வந்திருக்கிறது மானத்தான், மானை தேடி தான் வந்திருக்கேங்கிற விஷயம் மட்டும்தான் தெரியும்.
சரி,
உன் தங்கச்சியை தேடி வந்தேங்கிற விஷயம் தெரிஞ்சிடும்.
நம்ம ரெண்டு பேரும் கூட்டு கலைவாணிங்கிறது தெரிய அங்கிட்டு திருப்பி தொலையா.
நான் சரி, நான் போகுது போகுதுன்னு போறேன். எது வருதோ அதை பிடிச்சி அமுக்குறேன்.
அப்படி கிடையாது. ஏன் பொண்டாட்டி என்ன கிடக்கு அதை போட்டு அமைக்கிட்டீங்கன்னா
சரி வந்துடுறேன். நான் கட்டி பிடிச்சிக்கிறேன் முதல்ல.
சரி சரி சரி, பார்த்து செய்யணும்.
அப்புறம் நீ யாருன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு
என் ஆளுங்கிறது என்னைக்கு பொம்பளைய பார்த்து மழை குழந்தைய மான மயிலோட புடிச்சு போக முடியாது.
தம்பி கட்டி கருவு
அடையப்ப மான புடிச்சு தகர்த்தி போடுவ நீனு.
பார்த்து எத்தனை காலமாகி ஒரு மான்களே, ஒரு மாணவர் கண்ணீர் ஒரு மான் வர கண்டீரோ நீங்களே.
மனதேடி வந்தவரே
எத்தனை காலமாச்சு பொண்ணு பார்க்காது? ஏண்டா உனக்கு என்னடா அப்படி ஆசை? ஆனா வாமா நீ அவன் கிடக்குறான் போட்டு போட வள்ளி என் ஆருயிர்
ஏய் கொண்டாட்டாத நீ லூசுட்ட. ஏய்
என்னடா லூசு முண்டாங்கிற? ஏண்டா ஒரு தங்கச்சியை போய் இவர் கூட உன்னோட அறிவு என்னடா என்னடா தங்கச்சியை டேய் மரியாதை பேசுறா. யாரு தங்கச்சியா? உனக்கு தங்கச்சி, அதனால மரியாதை உனக்கு. வள்ளி, உன்னை பார்க்கின்ற பொழுது எனக்கு ஏய் கணக்க பேசினா வெளுத்து மானே மானே உறவன நினைச்சேனே உனத்தானே.
அப்படியே கம்பா நிக்குது.
ஆண்டிக்காலை அன்பையா அவர்கள் சார்பாக ரூபாய் நூறு அன்பளிப்பு வழங்கி பெருமை சேர்க்கப்படுகிறது. அன்பளிப்பு வழங்கி பெருமை சேர்த்த அன்பையா அவர்களுக்கு நன்றி. நன்றி. பனைமரத்து மேலே ஏறி பதனி இறக்க போறேன். பனைமரத்து மேலே ஏறி பதனி இறக்க போறேன். பானை கரைஞ்சி கீழே விழுந்து பாழாய் போகுதே. பானை கரைஞ்சி கீழே விழுந்து பாழாய் போகுதே. பனைமரத்து மேலே ஏறி பதனி இறக்க போறேன். ஒரு மரத்து பதனி குடிச்சா ஒரு மரத்து பதனி குடிச்சா உடம்பெல்லாம் தங்கமடி. ஒரு மரத்து பதனி குடிச்சா உடம்பெல்லாம் தங்கமடி. உன்ன போல
உன்னை போல பேரழகி உலகத்திலே இல்லையடி.
உன்ன போல பேரழகி உலகத்திலே இல்லை அடி. ஓடி வாடி என் ஜோடி எனக்கு ஒன்னே ஒண்ணுதாடி. ஓடி வாடி என் ஜோடி எனக்கு ஒண்ணு ஒண்ணு தாடி.
மரத்து மேலே
ஏறி பதனி இறக்க போறேன்.
தந்தனா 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 ஜும் ஜுகு ஜும் ஜுகு ஜும் ஜுகு ஜும் ஜுகு ஜும் ஜுகு.
ஆடு மேய்க்க போறவுள்ள ஆடு மேய்க்க போறவுள்ள அத்தான் கொஞ்சம் கூட வர. ஆடு மேய்க்க போறவுள்ள அத்தான் கொஞ்சம் கூட வர. அத்தானையும் கூட்டிக்கிட்டு அந்த புறம் போயிரடி. அத்தானையும் முட்டிக்கிட்டு அந்த புறம் போயிரடி ஓடி வாடி என் ஜோடி எனக்கு ஒண்ணு உண்மை தாடி. ஓடி வாடி என் ஜோடி எனக்கு ஒண்ணு உண்மை தாடி.
மரத்து மேலே எரிபரணி இறக்க போறேன். தந்தனா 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 ஜும் ஜுகு ஜும் ஜுகு ஜும் ஜுகு ஜும் ஜுகு ஜும் ஜும்.
பழமலையில் பழனிக்காரி ஆ பழமலையில் பதனிக்காரி அழகே நீ கிறுக்கியடி. பழமலையில் பதனிக்காரி அழகே நீ கிறுக்கியடி. உன்னை தொட்ட நான் முதலா ஐயோ நானும் பொறுக்கியடி. உன்னை தொட்ட நான் முதலா ஐயோ நானும் பொறுக்கியடி. உன்ன நாடி வந்த கேடு நீ ஆடி பாடவாடி. உன்ன நாடி வந்த கேடு நீ ஆடி பாட வாடி. பணமரத்து மேலே ஏறி பதனி இறக்க போறேன். பணமரத்து மேலே ஏறி பதனி இறக்க.
சொல்றது கேளியா?
பல வருஷம் ஆச்சு.
ஆமா,
பொண்ணு அவங்க என்ன
பல வருஷம் ஆயிடுச்சுன்னா அதை கும்பாபிஷேகம்
ஏண்டா அப்படி கெடுக்கிற சிவபூஜையில கரடி போற மாதிரி? நான் அறிவு விட்டவனே.
சொல்றது இல்லடி, நான் சொல்றது கேளியா?
அண்ணே வா வழி குடுறா. ஏய்
இரு இரு இரு, நான் சொல்றது கேளியா? இரு, இங்க வாயா.
டேய் எங்க கெடுக்காதடா.
ஏய், நீ இங்க கெடுத்துட்டு போய் சொல்றதை கேளியா?
டேய் ஒரு காதலி முடிஞ்சிருக்கும் ஏன்டா அப்படி பண்ற?
என் பொண்டாட்டிக்கு தொடையில மச்சம் கிடக்கு, எடுவட்ட பையன் தூக்கி பாரு.
ஓ பொண்டாட்டி தொடையில மச்சாங்கடா எங்க இருக்க?
அங்க மச்சம் தங்கச்சி பூராங்க அடிச்சிருச்சா?
டேய் உன்னை கவு
சத்தியமா மச்சம் கிடக்கு.
டேய் அத கைய விடமா ஓ பொண்டாட்டியா?
என் பொண்டாட்டி, உன் பொண்டாட்டி உள்ள கிடக்கு.
அடா சண்டாளா, யாரா அது?
ஆமா, முக்கா மனம் போட போறியா அக்கான்னு சொன்ன விளையாட்டு தங்கச்சி
யார் அது முதல்ல அதை சொல்லு. இத முதல்ல சொல்லக்கூடாதா? அறிவட்டவன் தங்கையே, யானை படை கொண்டு சேனை பலவென்று வாழ பிறந்தாயடா, புவி ஆழ பிறந்தாயடா. அத்தை மகளை மனம் கொண்டு மலர்ந்து மலராத பாதி மலர். டேய் யாராது?
தங்கச்சின்னு சொன்னல. என்னடி மாமா வாமானு? அடே அப்ப உனக்கு இப்பதான் கண்ணு தெரிஞ்சு நடிக்கிற கள்ளி. தங்கச்சி அம்மா வா.
அம்மா வாங்கம்மா வாங்க.
அம்மா வாடா வா.
எவ்வளவு நேரம் உட்கார்ந்துக்கிட்டு வா, போடா.
நீ வாடி, நீ ஆடுறா. ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல. என்ன நீ துரத்துற அவரு அவருன்னு? அடடே, நீ ஆடு, நீ ஆடு. சரி மாமா ஓமானு. என்ன நான் கேட்கிறேன், இரு இரு. இல்ல ஆட்டத்தை ஆட விட்டாயா நாளா? சொல்லு. இருங்க இருங்க, இங்க வாங்க, இங்க நல்லா. ஏடி அடிக்காதியா அடிக்காதேன்னு அங்கதானடி போற. இரு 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 தங்கச்சி. சரி நான் கேட்கிறேன், மாமானுங்கிறீல, அடிக்கிறவங்கள ஒரு நேரமாவது கையை பிடிச்சிருக்கியா? இது வந்து அதுல வந்து தங்கச்சி அறிமுகப்படுத்துறேன்.
எப்பயா சொல்ற?
ஆம்பளை அழகான ஆம்பளை பார்த்தா அப்படியே மணக்கிருங்க.
தங்கச்சி, நம்ம அங்க கட்டிக்கிட்டு யாரா நீ அந்த ஆளு
இல்லனே, அது யார்? நம்ம இடத்துக்கு புதுசா இருக்காரு யாரு?
இரு இரு, நான் சொல்றேன், இரு தாய் தங்கச்சி.
அதுக்காக இல்லனே, நம்ம இடத்துக்கு தவ முனிவர்கள் தவ ஞானிகள் தானே வருவாருன்னு சொன்னேன்.
ஆ நான் அட இரியா,
சொல்லியா சொல்லியா
சொல்லுங்க.
சொல்லியா வேமா மணி ஆகுது.
அட சொல்லு, சொல்லுனே.
சொல்லியா சொல்லியா
நான் கேட்கிறேன் இரு. நீ விலகுறியா இல்ல மறுபடியும் அடிக்கிறியா? நீ
சொல்லியா அட வேமா சொல்லியா நான் எவ்வளவு வேணாலும்
இருடி மாமா மாமா தங்கச்சி
எனக்கு கொல்ல போற பாத்துக்கிட்டே இரு.
என்னையா வந்திய? நம்ம ரெண்டு பேரும் ஓரமா போ, அப்படி நிப்போம்.
ஏய் அண்ணே, யாருண்ணே அவரு?
அவங்க எப்படி நிக்கிறா அவர்? ஆனா எப்படி விடியறக்கெல்லாம் இன்னைக்கு சரவட்டியில உடைய கும்பாபிஷேகம் பண்ணிடுவாரு.
சொல்லியா நீ எவ்வளவு நேரம் சொல்லியா சொல்லியா சொன்னா சொல்லியா எப்படா சொல்லுவ எப்படா சொல்லுவ
சொல்றேன் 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 வாயா தங்கச்சி, சொல்றேன் இரியா இரியா
அண்ணே
சொல்லி சொல்ல போய் மாமன்
தங்கச்சி.
அண்ணே,
அவர் நம்ம நீ ஓரமா போ, நம்ம இனத்தவர்.
அட எப்பதான் சொல்லி தொலைப்ப?
அதோ
எதுக்கு வந்தாங்க சொல்றா, எதுக்கு வந்தான்னு சொல்றா.
அட சொல்லு.
அது தெரியாது, அந்த பிள்ளைக்கு தெரியாது. நீ பார்த்தா இனத்தவன்
நாடாத்துக்கு வந்து மயத்த புடுங்க. இங்க வா, இங்கிட்டு இந்த பக்கம் நில்லு, இங்கிட்டு நில்லு.
சொல்றானா?
நம்ம இனத்தவர். அதோ தாயா அப்புறம் திருப்பி யார் எவரு விவரம் கேட்குமையா?
ஏய், சர்வரி இனத்தவனு வாயில
ஆயிரம் உள்ள ஓட்டு.
எனக்கு தெரியாது, இனத்தவன் பார்த்தா தெரியாது.
சரி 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 அங்கிட்டு நில்லையா?
சரி வா.
ஆ அதோ தெரியுத வெள்ளிமலை.
அவர் யாருமே முதல்ல சொல்ல, அப்புறம் அங்க தெரியுது இங்க தெரியுதுன்னா என்ன தெரியுது?
சரி நான் போகட்டு, அப்புறம் கூப்பிடப்படாது.
ஆ
அவர் வந்து நம்ம இன, நான் எப்படி சொல்றது, வேடுவர்.
ஏய் வாயிலே
வேடுவரா எதற்காக வந்தாரா?
ம் மான் துரத்தி வந்தாராம்.
ஆ
துரத்தி வந்த மாடு திடு திடுன்னு இதுக்குள்ள போயிருச்சான்.
குடும்பத்துல விளக்கு எரியுதுடாங்க.
நம்ம வனத்துக்குள்ள வன
அண்ணே அண்ணே, நீ யாருண்ணே? சாதாரணப்பட்ட ஆளா? வீர தேவை அப்பா அப்படி தடுத்து நிப்பாட்டுறது இல்லையானே?
அடி சண்டாளி. அடே அப்பா,
சொல்லுனே.
ஏய்
இப்படி அடிச்சு என் மாமன்
மாப்பிள மாப்பிள சொல்லுவா
அண்ணே, வந்தவர் வேடுவர் எதற்காக வந்தாரா? வேடுவர் எதற்காக இங்க வந்தாரா?
பதினாறு தடவை சொல்லிட்டு மான துரத்தி வந்திருக்காரு.
என்னது ஏதாவது சொல்றது யாராவது தெளிவா சொல்றியா?
இன்னைக்கு நெளிவு வைக்கலாம்.
சொல்லியா
நெளிவை பூதி பண்றது யாரு?
நீ மச்சான். அட இங்க சொல்லணும், இங்க சொல்லி என்ன சொல்றது?
சொல்லியா
ஏய் மாமா இங்க வா.
இங்க கிடையாது, இரியா. ஆனா இங்க கட்டி ஏறிடுவ. மானை துரத்தி வந்தாராம்.
சரி, எதுக்குள்ள?
துரத்தி வந்த மாடு இதுக்குள்ள போயிருச்சான் நம்ம வனத்துக்குள்ள.
நம்ம வனத்துக்குள்ள.
ஐயா இங்க இங்க இந்த பக்கம் வாஸ்து சரியில்லையா? ஏன் அப்படி பொம்பளை?
சரி, நீங்களாவது சொல்லுங்க, நீங்க யாரு, எங்க இருந்து வரீங்க, அதை ஏதாவது சொல்லுங்க.
ஏன் நான் என்ன இவ்வளவு நேரம் சொல்லாம சொல்றேன்?
ஏ ஒரு கிறுக்கு பையன் சொன்னதே திரும்ப திரும்ப
ஏய்யா மைக் இங்க இருக்கியா? அந்த மைக்ல பேசுவியா? நல்ல வேற இந்த மைக்.
வந்தாரை வரவேற்கும் வண்டமை நாட்டிலே சிந்தனை காவலாக்கும் செல்வந்தமிழ் செல்வியே வந்தது இருக்கு, நீங்களா சொல்லுங்களேன்.
என்ன வரவேற்ப கொடுக்கல.
நீங்க அதனாலதான் கொஞ்சம் உங்களை பார்த்தோன்னா கொஞ்சம் ஆர்வம்.
சரி, நான் இருக்கேன், நான் இருக்கேன். ஏயா பண்ற?
எப்பதான்டா கூப்பிடு? என்னடா பண்ணி போறது லட்சணமா?
நீ போதும், நீ ஒண்ணுமே நடிக்க வேணாம், நீ வா உள்ள போயிருவேன். நம்ம ரெண்டு பேரும் மான பிடிச்சாலும் சரி, மயில பிடிச்சாலும் சரி, வா.
வாருங்கள் வேடுவரே, இந்த இடத்தின் தலைவி என்ற பொறுப்பில் இருக்கும் நான் தாங்களை வரவேற்க கடமைப்பட்டுள்ளேன். தாங்கள் யார், எங்கிருந்து வருகின்ற விவரத்தை இன்னும் தலை தெளிவாக எடுத்துக் கூறினார். ஏதோ எங்களால் முடிந்த உதவி செய்ய காத்துக் கொண்டிருக்கிறோம். எடுத்துக் கூறுங்கள், பார்க்கலாம்.
வந்தாரை வரவேற்கும் மாண்பு குறையாது. வந்த உமக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். முதலிலே வந்தாரை இப்படித்தான் வரவேற்க வேண்டும் என்கின்ற நியதியோடு வரவேற்றமைக்கு மிக்க நன்றி. நானும் வெள்ளிமலை சொந்தக்காரன். நமது தந்தை சிவவேடன், தாய் பார்வதி ஒரு வச்சு, நமது பெயர் கந்தவேடன். காலையிலிருந்து நம்முடைய காலை கடன்களை முடித்துவிட்டு வேட்டையாடுவது தினந்தோறும் நம்முடைய வழக்கம். அப்படி வேட்டையாடும் நிமித்தமாக வருகின்ற பொழுது அழகான மான் குட்டி ஒன்றை கண்டெடுத்து என்னுடைய கண்களுக்கு தென்பட்ட அந்த மான் குட்டியை பிடிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது என்னுடைய அண்ணன்
சரி சரி. அப்ப நீ உள்ள போங்க, அப்புறமா தான் அடிக்கிறேன்.
அடி உனக்கு பதம் இருக்குது, எனக்கு இங்க உதறுது, சும்மா இரு.
தங்களுடைய அண்ணன் தடுத்து நிறுத்தி விட்டான். அவன் ஒரு வேளை நிறுத்தவில்லை என்றால் என்னுடைய மான்குட்டியை நேரம் நான் முடிச்சு தூக்கி என் தோல் தோல் இங்கிட்டு ஒண்ணு இங்கிட்டு ஒண்ணு போட்டுக்கிட்டு,
என்ன பண்ணிருப்பீங்க? புடிச்சு இல்ல, மான்குட்டி ஒண்ணுதான் தேடி வந்த நீங்க அதை எங்கிட்டு ஒண்ணு அங்கிட்டு ஒண்ணு தூக்கிட்டு போனேன்.
ஏற்கனவே ஒண்ணு இருக்குல்ல,
இல்ல இல்ல, ஆரம்பத்துல இருந்தே சரியில்லை. போங்க, உள்ள போங்க, உள்ள போய் காவலை பாருங்க. வந்தவர மான்குட்டி இல்லைன்னு விஷயத்த சொல்லிட்டு நான் வந்துடுறேன்.
அவன் ஏதாவது சொன்னான்னா
நம்ம ரெண்டு பேரும் லேசா
ஏய்
ஏய்
அவங்க சுத்துறாங்கல்ல. என்ன கிடக்கு இந்த சூர்யா கூட்டியாந்த இப்படி என்னை அடிக்கிறதுக்கு அவனைய கூட்டியாந்து விட்டாங்க.
போடா,
அடி வாங்க, போடா. போதும் போ. சரி, புருஷ பொண்டாட்டின்னு ஊருக்கே தெரியுமே, வா.
உங்களுடைய அண்ணன் தடுத்து நிறுத்தவில்லை என்றால்.